Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இனி நம்மளுடைய Discover Yourself சேனலில் பார்க்கக்கூடிய விஷயம் எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான சிறப்பு வகுப்புகள் மற்றும் டெஸ்ட்டுக்கான ஒரு அறிவிப்பு. ஏற்கனவே டெமோ கிளாஸஸ் போட்டு விட்டுருந்தோம். அதே மாதிரி ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்டும் போட்டு விட்டுருந்தோம். ஸோ இதற்கான கிளாஸஸ் பூஜா ஹாலிடேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதாவது நடைபெற இருக்கிறது. கிட்டத்தட்ட அக்டோபர் டென்னுக்கு மேலே நடைபெறும், அந்த வாரம் முடிஞ்சதுக்கப்புறமா. ஸோ அந்த தேர்ட்டீன் ஃபோர்டீன் இந்த ரேஞ்சில் ஆரம்பிக்கும். ஸோ ஏற்கனவே நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட வந்து டீட்டெயில்ஸ் வாங்கியிருக்கீங்க. பே பண்ணி உங்களுடைய பேரை ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே தான் ஒரு சக்ஸஸுக்கு வந்து கண்டிப்பாக நமக்கு துணை புரியக்கூடியது. கிட்டத்தட்ட ஒன் தேர்டு அளவுக்கு மதிப்பெண்கள் வரக்கூடியது. நாற்பது மதிப்பெண்கள் உங்களுக்கு வந்து வருது. சப்ஜெக்டை பொறுத்த மட்டும் ஒன் டென் மதிப்பெண் வரும். ஸோ மீதமுள்ள ஒரு ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேல தான் வருது. ஸோ அந்த வகையில் அதற்கு நீங்கள் ஒரு ப்ரிப்பேர் பண்ணுற விஷயமா பார்த்துக்கலாம். நிறைய நண்பர்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை போயிட்டு முடியாமல் வந்தவங்க இருப்பீங்க. ஒரு மார்க் இரண்டு மார்க்கில் போனவங்களாம் இருப்பீங்க. ஸோ அதுக்கெலாம் வந்து ஒரு ஃபேக்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மெயினாக இந்த சப்ஜெக்ட் நாலேஜ் நல்லா இருந்தாலும் எஜுகேஷன் சைக்காலஜியில் ஒரு போதிய மதிப்பெண்கள் நீங்கள் வாங்காது தான் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த வகையில் நீங்கள் எஜுகேஷன் சைக்காலஜிக்கு பிரத்யேகமாக வரக்கூடிய இந்த கிளாஸஸ் வாங்க. ஏற்கனவே material வச்சுருக்கவங்க நீங்கள் கிளாஸஸ் மட்டும் வந்தால் போதும். இல்லை என்கிட்ட வந்து material இருக்குது, கிளாஸஸ் இருக்குது, நான் test பேட்சுக்கு வரேன் அப்படின்றவங்களும் வரலாம். அதே போன்று காமர்ஸ் நண்பர்களுக்கான test batch போய்கிட்டே இருக்குது. போத் மீடியம் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து வரலாம். மற்ற சப்ஜெக்ட்டுக்கு போதுமான ஆள் இல்லை, அதனால் இல்லை. So commerce test batch, education psychology test batch both medium அவைலபிளாக இருக்குது. போத் மெட்டீரியலும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ கிளாஸஸ் எஜுகேஷன் psychology மற்றும் கிளாஸஸுக்கான கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினெட்டு பேட்ச் முடிச்சிருக்கோம். இது பத்தொன்பதாவது பேட்ச் நடைபெற இருக்குது. அந்த பத்தொன்பதாவது பேட்ச் வந்து ஸோ ஒரு இந்த பூஜா ஹாலிடேஸ் முடிஞ்ச உடனே மண்டேஸ் நடைபெறும். ஸோ அதற்கான அறிவிப்பாணையம் தான் இது. ஸோ இது விஷயமாக உங்களுக்கு பல தடவை நான் பேசியிருக்கிறேன். ஸோ நிறைய நண்பர்கள் பேசியிருக்கீங்க, கிளாஸில் ஜாயின் பண்ணுறதா சொல்லியிருக்கிறீங்க. ஸோ இந்த பத்தாம் தேதிக்கு மேலே நடைபெறக்கூடிய இந்த எஜுகேஷன் சைக்கிள் கிளாஸஸ்க்கு வாங்க, test பேட்சுக்கு வாங்க. அதே மாதிரி காமர்ஸ் கிளாஸஸுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு நம்பர் சேர்ந்தால் கண்டிப்பாக வந்து அதற்கான கிளாஸஸ் இருக்கும். நிறைய பேர் நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்த்துட்டு இருக்கிறதுனால நீங்களாம் வந்து ஹெசிடேட் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்காதிங்க. எப்போ வேணாலும் நமக்கு வந்து அது அது குறித்த அறிவிப்பாணை வரலாம். ஸோ அதற்கு ஏதுவாக தயவுசெய்து நீங்கள் வந்து இப்போவுமே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எஜுகேஷன் சைக்காலஜிக்கு தேவையான எஃபர்ட்டை நீங்கள் வந்து போடுங்க. ஸோ நம்ம கிளாஸஸ் ஜாயின் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து ஒரு சக்ஸஸுக்கு இது ஒரு அடித்தளமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.